சிஎஸ்கே ரியல் எஸ்டேட், நான் உங்கள் ஜாகிர். மக்களே, நம்ம எங்கே இருக்குன்னா கரெக்டாக காவாங்கரை மெயின் ரோடு, ஆன் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டரில் ஒரு அழகான தனி வீடு, ரெண்டு வீடு விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. ஒரு அட்டகாசமான ரேட்டில், ஒரு சூப்பர் ரேட்டில் ஒரு அருமையான ப்ராஜெக்ட் இது. ஒரு குவாலிட்டியான பில்டர் கட்டப்பட்ட வீடு. இது வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸிங்கில் double bedroom hall kitchen car பார்க்கிங்கோட ground first ரெண்டு வீடுங்க. இது ஒரு பார்ட்டி, அதே சமயம் இது ஒரு பார்ட்டி, ரெண்டு வீடு அப்ரூவ்டோட கட்டப்பட்ட வீடுங்க. கரெக்டாக நம்ம மெயின் ரோட்லேருந்து நம்ம ப்ராஜெக்ட் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். வாங்க நம்ம அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த வீடை பார்ப்போம். வர்ற வழிகள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. வாங்க காவாங்கரையோட டெவலப்மெண்ட்ஸு, அதே சமயம் இந்த வீட்டோடைய கட்டுமானத்தை பற்றி நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். வியூவர்ஸ், நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறது நல்லா பிரம்மாண்டமான பெரிய கார் பார்க்கிங்கு. ஒரு யுனாவோ கிரஸ்டாக கூட நிறுத்தலாம் இந்த காரு, அந்தளவுக்கு பெரிய கார் பார்க்கிங்கு. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி கிரில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்பேசியஸான ஹாலுங்க. வீடு வந்து இது வரைக்கும் ஒரு நைன்டி பர்சன்ட் ஒர்க் முடிஞ்சிருச்சு. ஒரு டென் பர்சன்டேஜ் தான் இருக்குது வேலை. நீங்கள் என்ன கலர் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த கலர் அவங்க பண்ணி தருவாங்க. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூமுங்க. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூமு. சைட்லாம் செட் பேக்லாம் கொடுத்துருக்காங்க பேக்கில். நல்ல தரமாகவும் நல்ல குவாலிட்டியாகவும் நல்ல ஹைட்டாகவும் வீடு கட்டியிருக்காங்க. இது கிரவுண்ட் ஃப்ளோரில் நம்ம அப்படியே பேக் சைடு பார்க்குறோம். பாருங்க, பேக் சைடில் செட் பேக்லாம் கொடுத்து நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. நல்லா காற்றோட்டமாகவும் க்ரீனிஸாகவும் அதே சமயம் ஒரு சிட்டிக்கு பக்கத்தில் ஒரு தனி வீடு இந்த பட்ஜெட்டில் நியாயமான ரேட்டுங்க. இந்த டைமில் புக் பண்ணுறவங்களுக்கு உங்களுக்கு கலர் என்ன வேணுமாலும் சூஸ் பண்ணிக்கலாம், ஃபிட்டிங்ஸ் என்ன வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இப்போ வீடு வந்து பெண்டிங்கில் இருக்குது. ஒரு ஃபிஃப்டீன் டேஸில் இந்த வீடை நம்ம ஃபினிஷ் பண்ணி கொடுத்துர்லாங்க.
நல்லா ஸ்பேசியஸான, நல்ல லேடிஸுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா காற்றோட்டத்தோடும் வெளிச்சத்தோடும் இந்த கிச்சன் இருக்குதுங்க. கிச்சன்லாம் நல்லா நல்லா பிரம்மாண்டமாக பெருசாக இருக்குது. வாங்க அப்படி நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் பார்ப்போம். மக்களே, நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் இது படிக்கட்டு. படிக்கட்டு ஃபுல்லாக மார்பிளில் பண்ணியிருக்காங்க. சைடில் வந்து உங்களுக்கு எஸ்எஸ்ல ஆன கைப்பிடி வரும். நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோரில் நல்லா வந்து ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு பால்கனி, இது ஃப்ரண்ட் பால்கனி இதுதாங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஹால் வந்து நல்லா பிரம்மாண்டமாக கிரவுண்ட் ஃப்ளோரோட பெருசாக இருக்கும். நல்லா ஸ்பேசியஸான பெரிய ஹாலு ஃபஸ்ட் ஃப்ளோரில். ஸ்பேசியஸான ஃபஸ்ட் ஃப்ளோரில் நல்லா மாஸ்டர் பெட்ரூமு. நான் இப்போ வீடியோ எடுக்கிற டைம் வந்து கரெக்டாக வந்து ஆறு மணி. என்ன வெளிச்சம் இருக்குதுன்னு பாருங்கள். நல்லா பக்கா பிளானோட அழகாக கட்டியிருக்காங்க. கரெக்டாக மாதாவரத்துலேருந்து ஒரு மூன்றரை கிலோமீட்டரில் இந்த ப்ராஜெக்ட் வந்துடலாம். மெயின் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் கிலோமீட்டர் வரும். இதோடைய பேக் சைடு ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு மீட்டரில் மாதாவரம் டு ரெட்ஹில்ஸ் ரோடு, ரெண்டு ரோடு கனெக்ட் பண்ணும். மெட்ரோ ஸ்டேஷன் இங்கேருந்து ஒரு மூன்றரை கிலோமீட்டரு மாதாவரம் மெட்ரோ ஸ்டேஷன். இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம். கிரவுண்டு ஃபஸ்ட்டு எல்லாமே பக்காவாக பிளானிங்கோட பண்ணியிருக்காங்க. லேடிஸுக்கு பிடிச்ச மாதிரி இதுவும் நல்லா பெரிய ஹாலுங்க. சாரி, பெரிய கிச்சன். கிச்சன் வந்து நல்லா பெருசாக ஸ்பேசியஸாக இருக்குது. நீங்கள் பார்க்குறீங்க வீடியோலேயே உங்களுக்கு தெரியும். நல்லா காற்று வெளிச்சம் ரெண்டுக்கும் வந்து எந்த ஒரு இது இல்லைங்க. ஒரு பக்கா அப்ரூவ்டோட பிளானோட பண்ணப்பட்ட வீடு இந்த வீடு. தண்ணி ரொம்ப அட்டகாசமாக நல்லா இருக்குங்க. வாங்க நம்ம மற்ற விஷயங்களை நம்ம பார்ப்போம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக.
ஹாய் மக்களே, இதோட விலை விவரம் தெரிஞ்சுக்க ஆசைப்படுவீங்க. மொத்தம் தொள்ளாயிரம் சதுரடி, south facing, land approved, building approved, twenty four feet road. Construction area வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட் ஏரியா தொள்ளாயிரம் சதுரடி, கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூறு சதுரடிங்க. இதோட விலை எண்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. கண்டிப்பாக நம்ம சேனல்லேருந்து வந்தனால கண்டிப்பாக நெகர்சபிள் கண்டிப்பாக பண்ண முடியும். இந்த ப்ராஜெக்ட்டை பொறுத்த வரைக்கும் நெகர்சபிள் பண்ணி என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரேன். மேற்கொண்டு விவரங்களுக்கு இந்த திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு தான் எங்களை மென்மேலும் ஓட வைக்குது. இறைவனுடைய உதவியும் உங்களுடைய ஆதரவும் என்னைக்கு உங்களை உங்களுக்காக எங்களுக்கு இருக்குங்கிறத நான் நம்புகிறேன். நான் உங்கள் ஜாகிர்.